வணக்கம் மகளே. திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே துவாராபதியை சேர்ந்தவர் தான் 17 வயது சிறுமி. இவர் +2 முடித்துவிட்டு வீட்டிலிருந்து வந்துள்ளார். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகே வெள்ளமலைப்பட்டியை சேர்ந்தவர் தான் வீரையா. இவருடைய மகன்தான் செல்லம், வயது 19. இவர் கடந்த 2 ஆண்டுகளாக அந்த சிறுமியை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று துவாராபதியில் நடந்த விசேஷத்திற்கு செல்லம் சென்றுள்ளார். அங்கு சிறுமியை சந்தித்தும் உள்ளார். தனது சித்தப்பாவான அண்ணாமலை வீட்டின் அருகே நின்று இருவரும் தனியாக பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது காதலனான செல்லம் வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருப்பது அந்த சிறுமிக்கு தெரிய வந்தது. இதனால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த செல்லம் தனது சித்தப்பாவான அண்ணாமலை வீட்டிற்குள் சென்று அங்கிருந்த ஏர்கன்னை எடுத்து வந்து சிறுமியின் மார்பில் சுட்டுள்ளார். இதில் சிறுமி படுகாயமடைந்துள்ளார். சத்தம் கேட்டு வந்து பார்த்தவர்கள் சிறுமியை நத்தம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு முதலுதவி சிகிச்சைக்கு பின் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனையில் சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே ஏர்கன்னால் சுட்ட செல்லம் எலி மருந்து சாப்பிட்டு தற்கொலைக்கும் முயன்றுள்ளார். இவரை நத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இந்த நிகழ்வு குறித்து நத்தம் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையும் நடத்தி வருகிறார்கள்.